ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த தீபாவளிக்காக ரவா லட்டு ரொம்ப ஈஸியான கொஞ்சம் யூனிக்காக மெத்தடில் செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க. இந்த தீபாவளி ஒரே ஒரு ஸ்வீட் கூட நம்ம வெளியே வாங்குறதோட வீட்டிலே ரெடி பண்ணால் குவான்டிட்டி கூட அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக கூட இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணி இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கலாமா ஈஸியான மெத்தடில்? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு வானல்லே சும்மா 4-5 டேபிள் ஸ்பூன் நெய் போதுங்க. முதல்ல ட்ரை ஃப்ரூட் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம ட்ரை ஃப்ரூட் நல்லா கலர் வரும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போது ரவை சேர்த்துக்கலாம். ரவை கிராம்ஸில் பார்த்தோன்னா 250 கிராம்ஸ் இருக்குது. கப்பில் மெஷரிங் பண்ணால் 1 கப் இருக்குது. நம்ம ரவை கலர் அப்படியே இருக்கட்டும். சும்மா 5-6 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணாலும் சரி. நம்ம ரவை ரோஸ்ட் பண்ணால் சூப்பராக வாசனை வரும், உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது ஸ்டேஜ் பாருங்கள், இது மூணாவது ஸ்டேஜ். நான் ஃபுல்லாக 7 நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இது என்ன தெரியுமா? சர்க்கரை சிரப்பு. குலாப் ஜாமுன் சாப்பிட்டு மீதி சர்க்கரை சிரப் இருக்குது. இதில் நம்ம இன்றைக்கி ரவா லட்டு செய்ய போகிறோம். 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை தாராளமாக இனிப்பு கரெக்டாக இருக்குது. 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் தண்ணி சிரப் ரெடி பண்ணுறதுக்கு. இது 2 கப் சர்க்கரை சிரப் இருந்தால் நம்ம ரவா லட்டு சாப்பிட்றதுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். முதலாவது, இது ரெண்டாவது. 2 கப் சர்க்கரை சிரப் இருக்குது. நீங்கள் 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை கரெக்டாக போடுங்க. தண்ணி 1 கப் போட்டு இதே மாதிரி சர்க்கரை சிரப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நம்ம சிரப்பில் பாயில் வந்து இருக்குது. கம்பி பதம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் ரவை, இது சேர்த்துக்கலாம். லம்ஸ் எதுவுமே வராதுங்க. நல்லா குக் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சிரப் அதிகமாக இருக்குது அந்த டைம் எதுவுமே பயப்படாதீங்க, குக் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சர்க்கரை சிரப் ரவையில் நல்லா அப்சர்வ் ஆயிரும். இந்த டைம் ஏலக்காய் தூள் சிரப்பில் நம்ம ரவை போட்டு நல்லா 8 நிமிஷத்துக்கு குக் பண்ணிகிட்டே இருக்கேன். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே 2-3 ஸ்பூன் நெய் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி வைங்க. 2 ஹவருக்காக அப்படியே இருக்கட்டும். நம்ம சிரப்பு ரவை எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். கொஞ்சம் கூல் ஆகிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், ஆஃப்டர் 2 ஹவர் ரவையில் எல்லாம் சர்க்கரை சிரப் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் லட்டு பிடிச்சி பார்த்தா லட்டு வரலைங்க. என்ன செய்யணும்? பயப்படாதீங்க, இருக்குது சின்ன ஐடியா இருக்குது. இந்த மாதிரி லட்டு வந்தால் எப்படி சாப்பிடுவாங்க? லட்டு இல்லைங்க, அல்வா. இது சைடில் வச்சுட்டு இப்போது பொட்டுக்கடலை கிரைண்ட் பண்ணி 1 கப் பாருங்கள், சும்மா 50 கிராம் பொட்டுக்கடலை இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி ஃபைன் பவுடராக அரைச்சி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை சிரப் அதிகமாக இருந்தால் கூட இதில் அப்சர்வ் ஆயிரும். லட்டு பிடிச்சா கரெக்டாக வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு மூடி க்ளோஸ் பண்ணி ரெஸ்ட்டில் வச்சிடுங்க. ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள், நம்ம ரவை லட்டு மிக்சர் சூப்பரான பதத்தில் ரெடியாக இருக்குது. இப்போது லட்டு பிடிச்சி தாராளமாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. ரவை லட்டு ரெடி பண்ணுறதுக்கு 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை சரியான இனிப்பு இருக்குது. சர்க்கரை 1 கப் போட்டோன்னா நம்ம தண்ணி கூட 1 கப் போடணும். ரவை லட்டுக்கு நம்ம இன்னைக்கு சர்க்கரை போடலைங்க, சர்க்கரை சிரப் போட்டிருக்கோம். அதுக்காக கொஞ்சம் மெஷரிங் கரெக்டாக வரலைங்க. ஆனால் லட்டு சரியான பதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சிரப் அதிகமாக ஆயிட்டனா கூட எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு கூட இன்னும் அதிகமாக ஆயிரும். பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோவில் நம்ம முயற்சி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.